நடிகர் siddarth, நடிகை அதிதி ராய் இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ மறுபடியுமே ரெண்டாவது முறையாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுடைய இந்த மேரேஜ் ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாஸில் வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கக்கூடியவர் தான் ஆக்டர் siddarth. siddarth அவர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி அண்ட் இவர் இப்போ ரெண்டாவது முறையாக தான் அதிதி அவங்களை திருமணம் பண்ணியிருக்காரு. இதே போல் பாலிவுட் மற்றும் தமிழ் படங்கள் நடிச்சிட்டு இருந்த அதிதி அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே திருமணமாகியிருக்கு. அண்ட் இவங்களும் இரண்டாவது முறையாக தான் siddarth அவங்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே 2021 வெளியான மகாசமுத்திரம் படத்தில் ஒன்றா சேர்ந்து நடித்து அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இப்போ இவங்களோட லவ் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண டைமில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. அதே போல் இவங்க ரெண்டு பேருமே வெளியே நிறைய இடங்களுக்கு ஒன்றா போவாங்க. ஸோ அது மூலம் பார்த்தீங்கன்னா இவங்க லவ் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயம் சோஷியல் மீடியாஸில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆச்சு. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்துருச்சு அப்படிங்கக்கூடிய இவங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஹைதராபாத் இருக்கக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த கோவிலில் இவங்களுடைய மேரேஜ் அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள் நடந்து முடிஞ்சது. இப்போ ரெண்டாவது முறை இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் இருக்கக்கூடிய விசாகா அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஆரிய கோட்டையில் தான் இவங்களுடைய மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த அரண்மனை கோட்டையில் திருமணம் பண்ணணும் அப்படிங்கக்கூடியது பெரிய ஆசையாக இருந்திருக்கு. அண்ட் இப்போ இவங்களுடைய மேரேஜ் அவங்களோட ஆசைப்படியே நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் சர்க்கிளில் இன்வைட் பண்ணி இவங்களுடைய மேரேஜ் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த அரண்மனை கோட்டையில் எடுக்கப்பட்ட இவங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ siddarth மற்றும் அதிதி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு ராஜா ராணி போல பார்த்திங்கன்னா இவங்களுடைய மேரேஜை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதிதி அவர்கள் இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி நம்ம ரெண்டு பேருமே வாழ்க்கை ஃபுல்லாக இதே போல் ஒன்றா கையை பிடிச்சி ஹாப்பியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே போல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் மணிரத்னம் அவங்களுடைய வீட்டில் வச்சு அதிதி மற்றும் siddarth இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய தலை தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் இருக்க பிக்சர்ஸ் கூட ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. siddarth அவர் பார்த்தீங்கன்னா இப்போ Tamilcinema வில் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தில் நடிச்சிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா இப்போ மிஸ் you அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பர் 29 ரிலீஸ் ஆகிற நிலையில் மழை காரணமாக இந்த படம் டிசம்பர் மாதம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. siddarth மற்றும் அதிதி இவங்களுடைய செகண்ட் மேரேஜ் ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாஸில் வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த கப்பலுக்கு பல பேர் விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் விஷ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.